அல்லாஹ் அல்லாஹ் கூறுகிறான், குல் யுஹ்யீஹ அல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம். சூரா யாசின் எழுபத்தி ஒன்பதாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், அவன்தான் இறந்தவைகளை எப்படி அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று கேட்கிறார்கள். அது அல்லாஹ்விற்கு சிரமமான காரியம் என்று சொல்கிறார்கள். இல்லை, முதலில் உங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹுவால் மீண்டும் உங்களை மரணித்ததற்கு பிறகு அதே உயிரை கொடுத்து எழுப்ப முடியாதா? ஒரு படைப்பு படைக்கப்படுவதற்கு தான் சிரமம், அதுவே அவனுக்கு எளிதானது. ஆனால் அந்த படைப்பு படைக்கப்பட்டு மரணித்ததற்கு பிறகு மீண்டும் அதே படைப்பை உயிர் கொடுத்து எழுப்புவது எளிதான காரியம் அவனுக்கு. வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிகழ்வை சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், நம்முடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய நபி மொழி அது. பாவங்களின் எல்லையை தொட்ட ஒரு மனிதன், நல்ல செயல்களே இல்லாத அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு அடியான், பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் தான் இறக்கும் இறக்கக்கூடிய தருவாயில் தன் பிள்ளைகளை அழைத்தான். நாம் எல்லாம் அறிந்த நபி மொழிதான். ஆனால் சிந்தித்து பாருங்கள் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை. அழைத்தார் தன்னுடைய பிள்ளைகளை. அழைத்து சொன்னார், நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட தந்தை? நலவான தந்தை. ஆனால் என் ரப்புக்கு நான் பாவம் செய்வதில் எல்லையை தாண்டியவன். எண்ணற்ற எல்லையற்ற பாவங்களை நான் செய்திருக்கிறேன் என் ரப்புக்கு. அவர் சொன்னார், ஃபவல்லாஹி லஇன் கதர அலைய ரப்பி லயுஅذிபன்னி அஸாபன் மா அஸபஹு அஹத். லவ் லஇன் கதர அலைய ரப்பி, அல்லாஹ் என் மீது ஆற்றல் உள்ளவனாக இருந்தால், என்னை உயிர் கொடுத்து எழுப்பினால், அதை ஆற்றலை கொண்டு அல்லாஹ் என்னை தண்டிப்பான். அது போன்ற தண்டனையை யாருக்கும் அவன் கொடுத்திருக்க மாட்டான். அப்படி என்னை அல்லாஹ் தண்டித்து விடுவான். அதனால் நான் இறந்து விட்டால் என்னை எரித்து சாம்பலாக்கி பாதியை காற்றிலும் பாதியை கடலிலும் கலந்து விடுங்கள் என்று. அது போன்றே அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காற்றில் கலக்கப்பட்டதையும் கடலில் கலக்கப்பட்டதையும் அந்த நிலத்தில் இருந்ததையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டினான். அவரை உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்பினான். மீண்டும் கேட்டான், ஏன் இதை செய்தாய் என்று, ஏன் இப்படி செய்தாய்? அவர் சொன்னார், ஹஷ்யதுக யா ரப், உன் பயம் யா அல்லாஹ், உன் அச்சம் யா அல்லாஹ், ஹஷ்யதுக யா ரப், மகாஃபத்துக யா ரப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனை அல்லாஹ் மன்னித்தான் என்று. அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விட்டான். ஃபகஃபர லஹு, சுப்ஹானல்லாஹ். அவன் சொல்கிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காதிர், அவன் உண்மையான ஆற்றல் உள்ளவனாக இருந்து என்னை அவன் உயிர் கொடுத்து எழுப்பிவிட்டால் என்னை அல்லாஹ் தண்டிப்பதை போன்று அல்லாஹ் யாரையும் தண்டிக்க மாட்டான். ஆனால் அவனுடைய அறியாமை, அவனுடைய ஜஹில் மிஞ்சி விடுகிறது. அவனுடைய அல்லாஹ்வுடைய ஆற்றலின் நம்பிக்கையை விட அது மிகப்பெரிய பாவமாக இருந்தாலும் அவன் உள்ளத்தில் வைத்திருந்த அந்த நம்பிக்கையால், அந்த பயத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை மன்னி.